ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிற ரெசிபி வந்து புடலங்காய் குழம்பு. இந்த புடலங்காய் குழம்பு வந்து ஒயிட் ரைஸுக்கு, புட்டுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு நாங்கள் தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். நான் புடலங்காயை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி மஞ்சள் தூள், தேங்காய் பால் நல்லா கட்டி பால் எடுத்துக்கிறேன். இதில் பெருஞ்சீரகம், கடுகு, வெந்தயம், ஒரு 5 பச்சை மிளகாய் கீறி எடுத்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி கருவேப்பில்லை, உப்பு, எங்களுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், தேங்காய் எண்ணெய். இப்போ வந்து இந்த புடலங்காய் குழம்புக்கு தேவையான பொருட்களை பார்த்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் இந்த புடலங்காய் குழம்பை தயாரித்து எடுத்துக்கொள்வோம். புடலங்காய் குழம்பை தயாரிக்கிறதுக்கு இப்படி ஒரு சட்டிಯನ್ನು எடுத்துக்கொள்ளுங்க. சட்டி சூடாகி வர நேரமில் உங்களுக்கு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் சூடாகி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயத்தை போட்டுக்கொள்வோம். போட்டு கடுகு வடித்து வர வர தாளித்து கொள்வோம். இப்போ வந்து கடுகு வடித்து வருது. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச கருவேப்பிலையை சேர்த்து வதக்கி கொள்வோம். கருவேப்பிலை நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் நாங்கள் கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் இதை சேர்த்து வெங்காயத்தில் பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி கொள்வோம். வெங்காயம் பாதிக்கு வதங்கி வர டைமில் வந்து நாங்கள் பச்சை மிளகாய் கீறி எடுத்து வச்சுக்கிறோம், அதை சேர்த்துக்கொள்வோம். அதையும் சேர்த்து வதக்கி கொள்வோம். வெங்காயத்தில் பச்சை வாசம் எல்லாம் போய் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் நாங்கள் ரெடி பண்ணி வச்ச புடலங்காயை சேர்த்துக்கொள்வோம். புடலங்காயை சேர்த்து புடலங்காயை வந்து அரைவாசி பதத்துக்கு வதக்கி எடுத்துக்கொள்வோம். புடலங்காய் வந்து அரைவாசி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் உப்பு சேர்த்துக்கொள்வோம். உப்பு சேர்த்து நாங்கள் ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கி கொள்வோம். அப்போ தான் வந்து உப்பு வந்து நல்லா சேர்ந்து வரும் புடலங்காயில். இல்லைன்னு சொன்னால் குழம்புல தான் மட்டும் உப்பு இருக்கும். இது இப்படி செஞ்சோம்னு சொன்னால் நாங்கள் புடலங்காயிலே நல்லா உப்பு தன்மை சேர்ந்துருக்கும். இப்போ 2 நிமிஷம் இப்படி வதக்கி எடுத்துக்கொள்வோம். நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் தக்காளி பழத்தை சேர்த்துக்கொள்வோம். தக்காளி பழத்தை சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி வச்சுக்கொள்வோம். தக்காளி பழத்தில் பச்சை வாசம் போகிற வரைக்கும் அவிஞ்சு வரட்டும். தக்காளி பழம் நல்லா அவிஞ்சு பச்சை வாசம்லாம் போயிருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கொள்வோம். மிளகாய்த்தூளோடு சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்வோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி மிளகாய்த்தூள் மஞ்சள் தூளோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் மூடி வச்சுக்கொள்வோம். இப்போ பாருங்கள், மிளகாய்த்தூள் எல்லாம் வந்து நல்லா புடலங்காயோட சேர்ந்து மசாலா நல்லா சேர்ந்து வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கொள்வோம்.
தண்ணியை சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுக்கொள்ளுங்க. இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க நல்லா கொதிச்சு அவிஞ்சு வருது. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்சா நல்லா கட்டி தேங்காய் பாலை சேர்த்துக்கொள்வோம். தேங்காய் பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அடுப்பை குறைச்சி வச்சு கொதிக்க விட்டுக்கொள்ளுங்க. தேங்காய் பாலில் இருக்கிற தேங்காய் எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் மெல்லமாக இது கொதிச்சு வரட்டும். தேங்காய் பாலில் இருந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு சூப்பராக புடலங்காய் குழம்பு வந்து ரெடியாகி வந்திருக்கு. உங்களுக்கும் இந்த புடலங்காய் குழம்பு ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook with Ahilan YouTube சேனலை உங்கள் சேனலை வச்சு சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இது வரைக்கும் எனது சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. புதிதாக எனது சேனலுக்கு யாராவது நண்பர்கள் வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.